ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த கழுத்துள்ள கருமையெல்லாம் போகிறதுக்கான வீடியோ தான் இது பார்க்குறோம். நிறைய பேர் நம்ம வந்து என்ன தான் செஞ்சாலும் இந்த கழுத்து கருமை போகவே மாட்டிருக்குன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான இது சூப்பரான ரெமடியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையானது கோதுமை மாவு தான். கோதுமை மாவு நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். கோதுமை மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம வந்து மஞ்சத்தூள் தான் சேர்க்குறோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் இது கூட சேர்த்துக்கலாம். எந்த மஞ்சத்தூள் இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட கஸ்தூரி மஞ்சத்தூள் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் அதை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறதில்ல, இந்த தயிர் வச்சு தான் நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஒரு மூணு ஸ்பூனாக எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தயிர்லாம் சேர்க்கும் போது நல்லா அந்த கழுத்து கருமைனா நல்லா ஒரே டைம்லேயே உங்களுக்கு காணாமல் போயிடுங்க. இப்போ வந்து ஒரு லெமன் மட்டும் நம்ம எடுத்துக்கோம். என்கிட்ட கொஞ்சம் காயாக தான் இருக்கும், உங்ககிட்ட பழமாக இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி அதை வந்து கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அதில் எடுத்து விட்டுக்கலாம். நம்ம என்ன செய்யணும்னா, நிறைய பேர் வந்து முகத்துக்கு மட்டும்தான் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஃபேஷியல் பண்ணுறது, க்ரீம் போடுறது எல்லாமே பண்ணுறோம். கழுத்தை வந்து கவனிக்கவே மாட்டோம். இந்த கழுத்து பகுதி வந்து கருப்பாகவே சில பேருக்கு இருக்குங்க. இந்த கருப்பு வந்து எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகைலாம் ஜாஸ்தி போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்த கழுத்து பகுதி வந்து கருமையாக மாறிடும். அலர்ஜினால் கூட இந்த கழுத்து பகுதி கருமையாக இருக்கும். வெயில் பட்டு வரும், உடல் பருமனால் வரும். அவங்களுக்கு வந்து அந்த கழுத்து பகுதி வந்து நல்ல சதை வந்து சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். அந்த இடம்லாமே நல்ல ஜாஸ்தி கருப்பு வந்து படிஞ்சிருக்கும். அதனால் கருப்பு பகுதி அதிகமாக ஏற்படும் அவங்களுக்கெல்லாம். கழுத்து பகுதி மட்டும் கருப்பாக இல்லாமல் அக்குள் பகுதி, கை இடுக்கு, இந்த தொடை பகுதியில் கூட கருப்பு ஏற்படுங்க. அவங்களாம் நம்ம வந்து இந்த மாதிரி க்ரீமை ரெடி பண்ணி போடும்போது வந்து உங்களுக்கு கருமை வந்து ஒரே வாட்டி உங்களுக்கு நல்லா க்யூர் பண்ணி கொடுக்குங்க. கோதுமை மாவில் மஞ்சத்தூள், கெட்டியான தயிர், லெமனு இதை சேர்த்து நம்ம ஒரு பேக்காக ரெடி பண்ணி போடும்போது இந்த கழுத்தில் உள்ள கருமை ஃபுல்லாக நீங்கிடுங்க. இதை நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கூட லைட்டாக கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்ரு சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வாரத்துக்கு ஒரு மூணு தடவை யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கழுத்து கருமை ஃபுல்லாக நீங்கிடும். நீங்கள் இந்த பேக்கு ஒரு முறை போடும்போது உங்களுக்கு ஃபுல் ரிசல்ட்டு கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஃபுல்லாக க்யூர் ஆகிடும். அப்புறம் மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும். நீங்கள் ஃபேஸ்க்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் கழுத்துக்கும் சேர்த்து யூஸ் பண்ணுங்கள். வாங்க, நம்ம இப்போ க்ரீம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம லெமன் கட் பண்ணோம்ல, அந்த பீஸை எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பழமாக இருந்தால் டக்குன்னு வந்துடும். இப்போ நான் காயின்றதுனால எனக்கு அந்த இடம் உடஞ்சிருச்சு. உங்களுக்கு பழமாக இருந்தால் நல்லா அழகாக வந்துடும். திருப்பி இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு இதை வச்சு தான் நம்ம இப்போ வந்து கிளென்ஸ் பண்ண போகிறோம். கழுத்தில் எவ்வளோ கருப்பாக இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ இதோட ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க, இப்போ இந்த லெமனை வச்சு நம்ம கிளென்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, இப்போ அந்த லெமனை எடுத்து லைட்டாக ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து லைட்டாக மசாஜ் கொடுத்து தேய்க்காதீங்க. ஏன்னா லெமன் வந்து எரிச்சலை ஊட்டிடும். அதனால் தேய்க்காதீங்க. லைட்டாக ஒரு மசாஜ் ரவுண்டு முறையில் ஒரு மசாஜ் கொடுத்து லைட்டாக ரிமூவ் பண்ணும்போது அந்த க கரும்பு எல்லாம் நீங்கும். அதனால் நம்ம வந்து லைட்டாக தேய்ச்சி ஒரு மசாஜ் கொடுத்துக்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப்பில் கொடுங்க. நான் ஃபேஸ்க்கு அதுவும் லெமனை தேய்க்காதீங்க. கழுத்துக்கு மட்டும் நல்லா ஃபோர்ஸ் பண்ணி கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி கொடுங்க. நல்லா தேய்ச்சி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துட்டு அப்படியே ஒரு டிஷ்ஷு வச்சு நல்லா வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கருமை நீங்கிருக்கு பாருங்கள். இதோட நம்ம அந்த பேக்கும் சேர்த்து போடும்போது நல்லா கழுத்து கருமை நீங்கிடுங்க. உங்களுக்கு மொதல் விட இப்போ நல்லாவே ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பேக் எடுத்து அப்ளை பண்ணிடலாம். இந்த பேக்கை வந்து நம்ம ஃபேஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணும்போது லெமன் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. பிம்பிள்ஸ்லாம் இருந்துச்சுன்னா லெமன் அதிகம் சேர்க்காதீங்க. இப்போ இந்த பேக்கை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மைல்டாக ஒரு மசாஜ் கொடுங்க. கையால் நுனி விரலாலே லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கோதுமை மாவில் பேக் ரெடி பண்ணி வாரத்துக்கு ஒரு மூணு முறை போட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு கழுத்துல உள்ள கருமை வந்து முழுமையாக நீங்கிடும். உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா பளபளன்னு வச்சுட்டு இருக்குங்க. சருமம் நல்லா பொலிவாக இருக்கும். இந்த மாதிரி வெயில் டைமில் வந்து டேர்னும் நிறையா ஆகுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ரிசல்ட்டு நீங்களே உணர்வீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ ஒரு டிஷ்ஷு எடுத்துகிட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் கொஞ்சம் நடுவில் மட்டும் எடுத்து காமிக்கிறேன். எப்படி நல்ல ரிசல்ட் வந்திருக்கு பாருங்கள். நல்லாவே ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க. இப்போ வந்து இப்போ வந்து நம்ம வெது வெதுப்பான தண்ணியை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். உங்களால் கழுவ முடிஞ்சாலும் கழுவி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ முழுமையாக நம்ம கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு வந்துட்டோங்க. எவ்வளோ நல்லா கருமை போயிருக்கு பார்த்தீங்களா? உங்களுக்கு கழுத்து கருமை போகிறதுக்காக நான் இன்னொரு டிப்ஸு சொல்கிறேங்க. உங்களுக்கு இட்லி மாவு இருக்குங்கள்ல, தோசை மாவு, அதை எடுத்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு வச்சுருந்தாலே போதுங்க. உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு இடி இந்த மாதிரி செஞ்சாலே கழுத்து கருமை வந்து முழுமையாக நீங்கிடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.